யார் மேசராசிக்காரர்களை பத்தி தானே கேட்குறீங்க?
ஆமா.
மன அழுத்தத்திற்கே மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் இவர்களெல்லாம் யாரும் மன அழுத்தத்தை வந்து ஆட்படுத்தவே முடியாது. சந்திரனாலே மனசு, மனசுக்கு ஆறாம் இடத்துல இருக்கிற கிரகம், மனசிற்கு ஆறாம் அதிபதி உங்களை என்னெல்லாம் ரணப்படுத்துது, ரோகப்படுத்துது அப்படின்னு அன்னைக்கே நம்ம ஞானிகள் வந்து கண்டுபிடித்து வைத்திருக்கிறார்கள்.
சரி சரி.
குறிப்பிட்ட அளவு பார்ப்பாங்க, அதுக்கு மேலே வந்து மனசெல்லாம் அப்படி தூக்கி கலட்டி வச்சுட்டு வர்றது வரட்டும் போகிறது வரட்டும் யான்னு சொல்லி முடிவெடுக்கக்கூடிய ஆட்கள் தான் மேசராசிக்காரர்கள்.
ம் ம்
அதே மாதிரி படிக்கிற காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ், விளையாட்டு, வீரதீர செயல்கள் எல்லாத்துலையும் கராத்தே, குத்துச்சண்டை எதுவாக இருந்தாலும் வா ஒரு கை பார்க்கலாம் அப்படிங்கிறது மேஷம். என்னப்பா இப்படி இருக்குது, இந்த குழந்தைய என்னால் கட்டுப்படுத்த முடியல, அடிக்கிறதுக்கும் மனசு வரல.
முடியல.
அப்ப அம்மா கையில எடுக்கக்கூடிய ஆயுதம் என்ன தெரியுங்களா?
ம்.
அந்த அன்பை உங்க அப்பாட்ட சொல்லிடுவேன் பாரு, இன்னைக்கு உங்க வாத்தியார்ட்ட வந்து இன்னைக்கு உன்னைய உக்கி போட விடல.
நேயர்களுக்கு வணக்கம். ரீசன்ட் டைம்ஸ்ல நம்ம எல்லாரும் நினைக்கிறது என்னன்னா, நம்ம ஆசைப்படுற விஷயங்கள்லாம் நமக்கு கிடைக்குதோ இல்லையோ தெரியாது, ஆனா தேவையில்லாத விஷயங்கள் என்னை விட்டு போனா போதும் அப்படின்னு. ஏன்னா தேவையில்லாத விஷயத்திலேயே நம்ம பயணப்பட்டுட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அது மன அழுத்தத்தை தான் கொடுக்கும். ஆல்மோஸ்ட் நம்ம எல்லாருக்குமே மன அழுத்தம் இருக்கு. இதையுமே வந்து ஜோதிடத்துல கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா 12 ராசி நேர்கள் இருக்காங்க. இந்த 12 ராசி நேர்களுக்குமே மன அழுத்தம் அப்படிங்கிறது இருக்கும். முதல் ராசியான மேஷ ராசி நேர்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய காரணங்கள் என்ன, எதனாலலாம் இவங்க மன அழுத்தத்திற்கு உள்ளாராங்க அப்படின்னு தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இதை பத்தி பேசுறதுக்காக புலிப்பாணி சித்தர்வழி ஜோதிடர் திரு கோகுலக்கண்ணன் அவர்கள் இணைந்திருக்கிறார். வரவேற்றலாம் சார், வணக்கம்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
இந்த ஸ்ட்ரெஸ்ஸுங்கிற ஒரு வார்த்தை இப்போ குழந்தைங்க கிட்ட கூட இந்த வார்த்தையை கேட்க முடியுது சார்.
நிச்சயமா.
இப்போ மேஷராசி நேர்கள் இவங்களை பத்தி நம்ம பேசலாம். இவங்க வந்து மன அழுத்தத்திற்கு ஆளாகிறாங்க அப்படின்னா என்னென்ன காரணத்தினால ஆளாவாங்க?
யார் மேசராசிக்காரர்களை பத்தி தானே கேட்குறீங்க?
ஆமா.
மன அழுத்தத்திற்கே மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் இவர்களெல்லாம் யாரும் மன அழுத்தத்தை வந்து ஆட்படுத்தவே முடியாது.
அப்படியா? ம்.
அப்படி ஒரு கட்டத்தில் அவர்கள் மன அழுத்தத்துக்கு ஆட்படுகிறார்கள் என்று சொன்னால் அதுக்கு ஒரு வரையறை வச்சிருப்பாங்க.
சரி.
குறிப்பிட்ட அளவு பார்ப்பாங்க, அதுக்கு மேலே வந்து மனசெல்லாம் அப்படி தூக்கி கலட்டி வச்சுட்டு வர்றது வரட்டும் போகிறது வரட்டும் யான்னு சொல்லி முடிவெடுக்கக்கூடிய ஆட்கள் தான் மேசராசிக்காரர்கள்.
ம் ம்.
இருந்தாலும் ஜோதிடத்திலே இதை சொல்ல முடியும். எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னா, உங்க ராசிக்கு ஆறாம் இடம்னு எடுத்துக்கோங்க.
சரி
அதுக்கு வந்து ருண ரோக சத்ரு அப்படின்னு சொல்றாங்க.
சரி.
ருணம் அப்படிங்கிறதும் ரோகம் அப்படிங்கிறதும் உடம்புக்கு வர்ற தீங்கு மட்டும் அந்த இடத்துல நம்ம ஞானிகள் சொல்லலை.
ம்.
சந்திரனாலே மனசு, மனசுக்கு ஆறாம் இடத்துல இருக்கிற கிரகம், மனசிற்கு ஆறாம் அதிபதி உங்களை என்னெல்லாம் ரணப்படுத்துது, ரோகப்படுத்துது அப்படின்னு அன்னைக்கே நம்ம ஞானிகள் வந்து கண்டுபிடித்து வைத்திருக்கிறார்கள்.
சரி. இப்போ எல்லாரும் வந்து அந்த டாக்ஸிக் அப்படின்னு சொல்றாங்க, இது வந்து நம்ம டாக்ஸிக்னு எடுத்துக்கலாமா சார்?
அப்படி சொல்ல முடியாதுல்ல, எல்லாத்தையுமே நம்ம அப்படி எடுத்துட முடியாது.
சரி
இருந்தாலும் மேசராசிக்காரர்களை அவர்களுடைய அஞ்சான் நெஞ்சத்தை கூட கலங்கடிக்கக்கூடியவர்கள் சில இருப்பார்கள். அது எப்படி இவர்களை வந்து உளவியல் ரீதியாக தொந்தரவுபடுத்துது அப்படின்னு சொல்றாங்க.
சரி.
அதுல ஆறாம் இடத்துல நீங்க எடுத்துக்கோங்க, ஏன்னா ஒரு 3 நட்சத்திரம் எடுத்துக்கோங்க.
ம் ம்.
கன்னியில வரும் இவர்களுக்கு ஆறாம் இடம்.
சரி.
மேசராசிக்கு காலச்சக்கரத்திற்கு ஆறாவது வீடு கன்னி ராசி.
அந்த ராசிநாதன் புதன் பகவான், அதை ஒரு பக்கம் வச்சுக்கோங்க.
சரி
உத்திரம், ஹஸ்தம், சித்திரை நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரங்கள் அங்கே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
சரி
இதற்கு நம்ம ஞானிகள் உயிர் காரகத்துவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உறவுகளை சொல்றாங்க.
சரி.
அப்ப முதல்ல வந்து நம்ம அப்பாட்ட இருந்தே ஆரம்பிப்போம். அது ஏன் அப்பாட்ட இருந்து ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா, உத்திர நட்சத்திரத்திற்கான காரக கிரகம் சூரிய பகவான்.
ம் ம்
உத்திரம், உத்திராடம், கிருத்தி, இது மூணுக்கும். அதுல உத்திர நட்சத்திரம் வந்து சூரிய பகவானுடைய நட்சத்திரம்.
சரி
சூரியனுக்கு பிதுர்காரகன் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லப்படுது.
சரி.
அப்பா அப்படின்னு சொல்றாங்க. ஹஸ்த நட்சத்திரம் சந்திர பகவானுடைய நட்சத்திரம்.
ம்
சந்திரன் மாதுர் காரகன், தாய்க்கு காரகத்துவம் பெற்ற கிரகம் அப்படின்னு சொல்லப்படுது.
சரி
சித்திரை நட்சத்திரம் செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் சகோதர காரகத்துவம் பெற்ற ஒரு கிரகம்னு சொல்லப்படுது. அப்போ ஒரு 3 பேர் அங்கே உட்கார்ந்து இருக்கிறாங்க. யார் யார் பாருங்க, அம்மா, அப்பா, சகோதரன் அல்லது சகோதரி.
சார், இவங்கெல்லாம் குடும்ப உறுப்பினர்கள் தானே, இவங்க எப்படி மன அழுத்தத்துக்கு ஆளாக்குவாங்க சார்?
அங்கேதான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மேஷம் செவ்வாயினுடைய அம்சம் பெற்ற ஒரு ராசி, நெருப்பு ராசி, சூரியன் உச்சம் பெறக்கூடிய ஒரு ராசின்னு ஊர் அறிந்த உண்மை.
ஓ சரி. ம் ம்
அப்படியே பட்டு பட்டுன்னு கடுகு போல அப்படியே வெடிக்கக்கூடிய ஒரு ராசின்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
இது வந்து சின்ன வயசுல இருந்தே இவர்கள்ட்ட அந்த குணம் வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும்.
ஓ
அந்த இடத்துல அம்மா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இவர்களுடைய கோபத்தை, அந்த உணர்ச்சி வசத்தை கட்டுப்படுத்துவதற்காக சும்மா ஒரு மேசராசிக்கார பிள்ளை வந்து பக்கத்துல இருக்க குழந்தைகளோட சேர்ந்து விளையாடும் போதை கூட முதல் அடி மேசராசிக்கார பிள்ளை தான் அடிச்சுட்டு வந்துட்டு என்னை அடிச்சு விட்டான்னு சொல்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி படிக்கிற காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ், விளையாட்டு, வீரதீர செயல்கள் எல்லாத்துலையும் கராத்தே, குத்துச்சண்டை எதுவாக இருந்தாலும் வா ஒரு கை பார்க்கலாம் அப்படிங்கிறது மேஷம். நீச்சல் பயிற்சி, விளையாட்டு போட்டி எதுவா இருந்தாலும் ஒரு கை வந்து அப்படியே போய் நிற்கிறது மேஷம்.
சரி. ம் சரி.
அப்படி ஒரு குணம் மேசத்திட்டு சின்ன வயசுலயே அதிகமாக இருக்கும்.
இருக்கு. ம்
அதனால இந்த குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கடி காயம் ஏற்படுறது, உடம்புல வந்து வீரத்தழும்புகள் எல்லாம் வாங்கின ராசி என்னது அப்படின்னு கேட்டீங்கன்னா மேஷம்.
ஓ மேஷம்.
எனக்கு இங்க கையில இருக்குது, காலில் இருக்குதுன்னு சொல்லக்கூடிய ராசி மேஷம். அந்த அம்மா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த அதீத பாசத்துல எங்க இந்த குழந்தை வந்து இவ்வளவு ஸ்பீடா இருக்கிறானே, இவ்வளவு துடுக்கா இருக்குதே, அது பெண்ணாக இருந்தாலும் துடுக்காக இருக்கக்கூடிய அந்த மேசத்தை பார்த்து அந்த தாய் சொல்லுமா, என்னப்பா இப்படி இருக்குது இந்த குழந்தைய என்னால கட்டுப்படுத்த முடியல, அடிக்கிறதுக்கும் மனசு வரல.
ம் முடியல.
அப்ப அம்மா கையில எடுக்கக்கூடிய ஆயுதம் என்ன தெரியுங்களா?
ம்
அந்த அன்பை உங்க அப்பாட்ட சொல்லிடுவேன் பாரு, இன்னைக்கு உங்க வாத்தியார்ட்ட வந்து இன்னைக்கு உன்னைய உக்கி போட விடல. இது 90ஸ்ல எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், ஸ்கூல்ல வந்து சொல்லியே விட்டுட்டு வருவாங்க, இவனை வந்து ஒரு 30 உக்கியாவது போட வைங்க சார், அடிங்க சார், குச்சி ஒடிய ஒடிய அடிங்க சார், அனுப்பாதீங்கன்னு சொல்லுவாங்க.
ஆமா, எவ்வளவு வேணா அடிங்க, ஸ்கூல்லே வச்சுக்கோங்க, வீட்டுக்கே அனுப்பாதீங்கன்னு சொல்லுவாங்க.
அது நீங்க ஸ்கூல் படிக்கும் போதே பார்த்துருப்பீங்க.
ஆமா.
இப்போ உள்ள ஆட்கள் கேம் விளையாடுறான், அதை பண்றான், இதை பண்றான்னு சொல்லிட்டு அதை கட்டுப்படுத்துறதுக்காக அம்மா எடுக்கக்கூடிய அந்த அன்புங்கிற ஆயுதம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க அப்பாட்ட சொல்லிடுவேன், அங்கே சொல்லிடுவேன், நான் பாரு வீட்டை விட்டு வெளியில போயிடுவேன், நான் உனக்கு அம்மாவாவே இருக்க மாட்டேன், நான் இன்னையோட ட்ரெஸ் எடுத்துட்டு வெளியில போயிடுறேன், நீ எங்கேயாவது கொண்டு போய் ஆசிரமத்துல வளர்ந்துக்க அப்படிங்கிற வார்த்தைகளை தாய் பயன்படுத்தும் போதே அது இன்றைய கால குழந்தைகளுக்கும் சரி, அன்றைய கால குழந்தைகளுக்கும் சரி, ஆள் மனசுல ஒரு மன அழுத்தம் ஏற்பட்டு போயிடுது.
ம் ம் ஏற்படும்.
எங்க அம்மா விட்டுட்டு போயிடுவோம், எங்க அம்மா ஸ்கூல்ல வந்து சொல்லிடுவாங்களோ, எங்க அம்மா வந்து அடிச்சு, இதெல்லாம் வந்து ஒரு குழந்தையை சீர்படுத்துவதான விஷயமாக இருந்தாலும் கூட மேச ராசியில் பிறந்த ஒவ்வொரு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தாயினுடைய சென்டிமெண்டின் மூலியமாகவே மன அழுத்தத்திற்கு ஆளாகிறார்கள்.
ம்.
அந்த இடத்துல இந்த குழந்தை வந்து அப்படி ஒரு ஆட்படுத்த வேண்டியது இருக்குது. இதுல சூரியன் எங்க இருந்து வர்றாரு அப்படின்னு கேட்டா, தம்பி என் கௌரவமே உன்னை நம்பித்தாயா இருக்கு. பொண்ணா இருந்தா என்னுடைய கௌரவம், மான மரியாதை எல்லாம் உன்னை நம்பித்தாமா இருக்கு. கஷ்டப்பட்டு படித்து மேலே வந்துடணுமா, பக்கத்து வீட்டுக்கார பிள்ளை எப்படி படிக்குது பார்த்தியா, அது பரிசு வாங்கும்போது என்னால் இதை மனசில் சகிச்சுக்கிட்டு இருக்கவே முடியல.
கம்பேரிசன்.
அப்படி பண்ணி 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 அந்த ஆணையோ பெண்ணையோ அப்பா வந்து சீர்படுத்துறங்கிற பேரில் ஒரு அழுத்தத்துக்கு ஆளாக்கிக்கிட்டே இருப்பார். டேய் எப்படியாவது என் பேரை காப்பாத்திரியா, எப்படியாவது நீ நல்லா வந்துறியா அப்படின்னு சொல்றது பாசமாகவே இருந்தாலும் கூட இந்த குழந்தை எங்க அப்பாவுக்கு எதிராக போயிடுவோமோ, அப்பா கௌரவத்தை காப்பாற்றாம போயிடுவோமோ, அப்பாவினுடைய பாரம்பரியத்தை காப்பாற்றாம. இதுல வேற இன்னொன்று ஒன்று மேஷத்துக்கு நடக்கும். என்ன நடக்கும்னா, சூரியன்கிறது அப்பா, பெரியப்பா, சித்தப்பா, பங்காளி, இந்த மாதிரி உறவுகளையும் அந்த சூரியனை தான் வச்சு மையமா வச்சு சொல்றான். அப்ப என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, போற வரவனெல்லாம் அடிச்சானையா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, அந்த 90களில் ஏதாவது சொல்லுவாங்களே, சித்தப்பா அப்பா கண்டிக்கிறாரோ இல்லையோ, மேசராசியில் பிறந்தவர்களை சித்தப்பா கூப்பிட்டீங்க வா, என்ன அப்படி சேட்டை பண்ற, உன்னை அங்கே பார்த்தேன் இங்கே பார்த்தேன்னு சொல்லிட்டு உங்க அப்பாட்ட சொல்லிடுவேன், எதுக்கு எடுத்தாலும் ஸ்கூல்ல வந்து சொல்லிடுவேன், உன்னை அங்கே விட்டுருவேன் இங்கே விட்டுருவேன், கொண்டு போய் அனாத ஆசிரமத்தில் தள்ளி விட்டு போயிடுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு உளவியல் சிக்கலுக்கு இந்த சூரியனாலும் மேசத்திலே பிறந்தவர்கள் ஆட்படுவதை பார்த்திருக்கிறோம்.
சரி. +1 +1 சேர்ந்துட்டே இருப்பாங்க. ஆ. ஆ. சிக்கல். ம். ஓ.
இதுல இன்னொரு ஒரு கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னா, புதனுடைய வீடு அப்படிங்கிறதுனால அம்மா பத்தாது அப்பா பத்தாதுன்னு இந்த மாமான்னு ஒரு ரோல் வரும் மேஷத்துக்கு வீட்டில்.
ம். தாய் மாமா.
அப்பப்போ வருவார், தாய் மாமனோ அல்லது அம்மா வழி ஒன்று விட்ட மாமாவோ ஒரு ரோல் வந்துடுவார். அவர் ரொம்ப பாசமாக ரொம்ப அன்பாக இருப்பார். ஆனால் அவரை பார்த்தாலே அந்த மேஷம் வந்து எதற்கும் கலங்காத மேஷம். அந்த மாமாவிடத்திலே ஒரு மரியாதைங்கிற பேர்ல ஒரு பயத்தோட, அது ஒரு உளவியல் ரீதியாகவே ஐயோ மாமா நம்மளை துன்ப ஏதாவது பண்ணிடுவாரோ, அடிச்சிருவாரோ, அல்லது ஏதாவது ஒரு விஷயத்துல அந்த மாமாவிடத்துல மரியாதை கலந்த ஒரு மன அழுத்தத்திற்கும் இந்த மேஷம் ஆளாகிறது.
ம். ஒரு பயம் கலந்த மரியாதை கலந்த ஒரு பயம். ஏதோ ஒரு ம். ஓ.
இதெல்லாம் சின்ன வயசுல. அடுத்து அப்படியே வயசை திருப்பி போடுங்க.
ஆ.
எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த குழந்தை மேஷத்துல அஸ்வினி, பரணி, கிருத்திகை இது மூணுல பிறக்கும்போது காலச்சக்கரத்தினுடைய அமைப்பு எப்படி வச்சிருக்கிறார் இறைவன் பாருங்க.
சரி.
அஸ்வினியில பிறந்தா கேது திசையில ஜனனம் எடுக்குது, வாலிப வயசுல சுக்கிர திசை வந்துடும்.
சரி.
சரியா ஒரு கேது திசை வந்து ஒரு 5 வயசு வரையும் இருக்குது அப்படின்னு பாதத்தை பொறுத்து இருக்குதுன்னு வச்சுட்டாலும், எப்படி வச்சு பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு 5 வயதுக்கு மேல ஒரு 25 வயது வரை சுக்கிரனுடைய திசை தான் நடக்கும். ஒரு 20-23 வயது வரையும் பாதத்தை பொறுத்து நடக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தால் தாயினுடைய கர்ப்பத்தில் இருந்தே சுக்கிர திசை இவர்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிருது. சுக்கிர பகவானுடைய திசை ஜனனகால திசையா வந்துருது.
சரி.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் பிறக்கும்போது சூரியன், சந்திரன், செவ்வாய் திசை ஒரு மத்தியமமான வயசுல வந்து அதுக்கப்புறம் ராகு திசை அப்படின்ற தசாபலனும் இவர்களுக்கு மத்தியமமான வயசுல வந்துருது. இதற்கும் இவர்களுடைய மன அழுத்தத்திற்கும் எப்படி காரகத்துவம் வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷம் பார்ப்பதற்கு கோபக்காரர்களாக இருந்தாலும் பார்ப்பதற்கு பிறரை அடக்கி ஆளக்கூடியவர்களாக தெரிந்தாலும் கூட காதல்னு வரும்போது, பாசம்னு வரும்போது, குடும்பம்னு வரும்போது அந்த இடத்துல மனுஷன் அப்படியே கரைஞ்சிடக்கூடிய ஒரு ராசின்னு பார்த்தீங்கன்னா மேஷ ராசி.
ஓ.
ஏன்னு சொன்னா ராசிக்கு இரண்டாம் அதிபதி சுக்கிரன், களத்திர ஸ்தானாதிபதியும் சுக்கிரன், செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தா தான் ஒரு ஜாதகத்துல வந்து காதல் திருமணங்கள் கைகூடுதுங்கிறத அந்த ஜாதகத்தை வைத்தே சொல்ல முடியுது.
ம். சொல்ல முடியும். ம்.
செவ்வாய் சுக்கிரனுடைய இணைவு திடீர் திருமணங்கள், அதை ராகு எங்கிருந்து பார்த்தாலும் கலப்பு திருமண யோகம், இதையெல்லாம் இவர்களுக்கு கொடுத்து விடுகிறது.
சரி.
அப்ப மத்தியம வயசுல, வாலிப வயசுல, சும்மாவே இருக்க முடியாத வயசுல சுக்கிர திசை கரெக்டா வந்து உட்காந்துரும்.
உட்காந்துரும். ம்.
அப்ப இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு காதல் வயப்படும் பொழுதோ அல்லது இவர்கள் மேல ஒருத்தர் காதல் வயப்படும் பொழுதோ இவர்கள் வந்து ஒரு மன அழுத்தத்திற்கு ஆளாவார்கள்.
ம்.
காதலினால் அல்ல, இது எங்க திரும்ப அம்மா அதே சென்டிமெண்ட்டை எடுத்துருவாங்களோ, அம்மாட்ட திரும்ப போக வேண்டியிருக்கும், எப்படியாவது அம்மாவுக்கு தெரியாம அல்லது தெரிந்தோ ஏதோ ஒரு விஷயத்த சொல்லும்போது, இப்படி ஒரு சூழ்நிலை, இப்படி ஒரு வாழ்க்கை உன் வாழ்க்கையில அமைந்தால் அதுக்கு மேல நான் இருக்கவே மாட்டேன், உங்க அப்பாவை எதிர்த்து என்னால் இதெல்லாம் வந்து ஒத்துக்கவே முடியாது, உனக்கு தைரியம் இருந்தால் தில்லு இருந்தால் உங்க அப்பாட்ட பேசிக்க அப்படின்னு சொல்லக்கூடிய அம்மா.
ம். Emotional blackmail. ம்.
அப்பா என்ன பண்ணுவார்னா, தம்பி படித்து ஆளாகி நீ சம்பாதித்து நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கு அப்புறம்லாம் இந்த சேட்டையெல்லாம் பண்ணிக்க, பொண்ணா இருந்தாலும் இதோட உன்னை தலையை முழுகிருவேன்னு பார்த்துக்க, இதுக்கப்புறம் உன்னை வீட்டில் சேர்க்க மாட்டேன், இப்போ உங்கள் மாமங்காரனுக்கு ஃபோன் அடிக்கிறேன், மாப்பிள்ளை இருந்தால் பார்க்க சொல்கிறேன், அல்லது மாமே மகனுக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்துருவேன்.
ம்.
தக்காளி அவர் 10வது தாண்டாவதாக இருந்தாலும் கூட அப்பா உடனே என்ன பண்ணிடுவார்னா, குலகௌரவம் கெட்டு போயிருமோன்னு சொல்லிட்டு அந்த ஆண் மேலேயோ பெண் மேலேயோ ஒரு அழுத்தத்தை ஆட்படுத்துவார்.
கிட்ட போயிடும். ஓ.
அந்த இடத்துல மேஷம் வந்து அப்படியே அந்த காதலால அந்த காதலை வெளிப்படுத்த முடியாமலும் அந்த காதலை ஒத்துக்க வைக்க முடியாமலும், ஒரு பக்கம் பள்ளி படிப்பு, ஒரு பக்கம் கல்லூரி படிப்பு, ஒரு பக்கம் தன்னுடைய இளமை, ஒரு பக்கம் தன்னுடைய ஆசை, எல்லாத்தையும் தாய் தந்தையரிடத்திலே சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் மன அழுத்தத்திற்கு மேஷம் ஆட்பட்டது அப்படிங்கிறது நான் நிறைய ஆய்வு பண்ணியிருக்கேன்.
ம். பண்ணிருக்கீங்க.
இது ஒரு விஷயத்துல நடக்கும். அடுத்து அப்படியே 25லேருந்து ஒரு 45க்கு போங்க.
ம்.
அந்த இடத்துல யார் வருவார்னா, இந்த ஏம்பங்குக்கு நாவரே ராஜான்னு செவ்வாய் வந்துடுவார்.
ஓ.
சித்திரை நட்சத்திரம் மேஷராசிக்கு 6ஆம் இடங்கிற கன்னியில உட்காந்துருக்கு.
ம்.
இந்த செவ்வாய் என்ன பண்ணுவார்னா, அப்பதான் சகோதரனோ சகோதரியோ அப்பதான் வருவாங்க, உள்ள ரோல் உள்ள வருவாங்க. அவங்க ஏதோ ஒரு பக்கத்துல திருமணம் முடிந்து அங்கே ஒரு பிரச்சனையா இருக்கலாம், அல்லது கணவன் கடன்பட்டு இருக்கலாம், அல்லது அந்த பெண் வாழ முடியாத நிர்பந்தத்துல இருக்கலாம், அது அல்லது ஆணாக இருந்தால் அது சகோதரி சொத்துக்கு பங்குக்கு வரலாம்.
சரி. ம்.
உனக்கு சின்ன வயசுல நீயும் நானும் எப்படிலாம் விளையாண்டோம், நான் என்னெல்லாம் கொடுத்தேன், எனக்கு நீ வந்து இப்படி ஒரு துரோகம் பண்றியே, நீ என் பிள்ளைக்கு தாய் மாமனாச்சே அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு சகோதரி, சகோதரனா இருக்கிறவர் உனக்கு நிறைய செஞ்சாச்சு, இதுக்கு மேல என்ன செய்ய வேண்டியிருக்கு, குடும்பமே கடன்பட்டு போச்சு, உன்னுடைய கல்யாணத்துக்காக சொத்தை வித்தாச்சு, யார் பேச்சையும் கேட்காம நீயா முடிவெடுத்து போன வாழ்க்கைக்கு நாங்க தண்டம் கட்ட வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சகோதர யுத்தம் நடைபெற்று அந்த இடத்திலே மேஷம் ஒரு மன அழுத்தத்திற்கு ஆளாகிறது.
சரி. ம்.
அப்ப பூமினால அல்லது தன்னுடைய சொத்துக்களை இழந்து அதனால் வரக்கூடிய பிரச்சனையை சகோதரத்துவால, நான் உனக்கு இதை செஞ்சேன், நீ எனக்கு இதை செய்யலை, நான் உனக்கு இதை அளவுக்கு மீறி செஞ்சுட்டேன், நீ எனக்கு கம்மியாக பண்ணிட்ட, நான் செஞ்சதை நீ திருப்பி செய்யலை, நீ செஞ்சதெல்லாம் நான் கொடுத்துட்டேன், இதெல்லாம் சொல்லி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செவ்வாய் அந்த காரகத்துவமான சகோதர காரகத்துவ உறவிலே மேஷம் ஒரு மன அழுத்தத்திற்கு ஆளாகிறதை யாருமே மறுக்க முடியாது.
ம். ஓ, அதாவது செல்லம் கொடுத்து சப்போர்ட் பண்ண வேண்டிய அப்பா அவரே வந்து ஸ்டார்டிங்ல வந்து மன அழுத்தத்துக்கு ஆளாறாங்க மேஷராசிக்கு. அதுக்கப்புறம் அப்பா, சித்தப்பா, மாமா வராரு, அம்மாவும் அவங்க பங்குக்கு பண்றாங்க, சகோதரி சகோதரன் சொன்னீங்க. இப்ப 45 வயசுக்கு அப்புறமா இவங்களுக்கு மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடியவங்க வேற யார் இருக்கா சார்?
நிச்சயமா. அதாவது இப்ப நான் சொன்ன அழுத்தங்கள் பூரா எல்லார் வாழ்க்கையிலையும் நடக்கக்கூடியது தான்.
ம்.
அதாவது எல்லா ராசிக்குமே இது பொருந்தக்கூடியதாக இருந்தாலும் கூட ஏன் மேசத்துக்கு நான் இதை அழுத்தமா சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ராசிக்காரர்களை ஒருத்தர் ரொம்ப அழுத்தம் கொடுக்கறத, ரொம்ப நிர்பந்தப்படுத்துறத, ரொம்ப கட்டாயப்படுத்துறத, ரொம்ப உணர்ச்சி பூர்வமா எமோஷனல் பிளாக்மெயில் பண்றதே இந்த மேஷத்தில் பிறந்தவர்களால ஏத்துக்கவே முடியாது.
ம். ம். முடியாது.
அது ஃபேமிலி மெம்பர்ஸா இருக்கிறதுனால ரொம்ப மன அழுத்தத்துக்கு ஆளாகிறாங்க அப்படின்ற கருத்துல தான் நான் சொல்றேன்.
ஓ, சரி.
இந்த 45 வயதுக்கு மேல இவர்களுக்கு ஒரு உறவு சிக்கல் வரும்.
ம்.
என்ன வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த புதன் பகவான் 6ஆம் அதிபதியா வந்துடுறாரு.
ம். ம்.
அந்த புதன் பகவான் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அயன சயன போகத்துல வந்து நீச்சம் பெறுகிறார்.
சரி.
இவர்கள் ராசி மேல இருக்கக்கூடிய அந்த 3 நட்சத்திரங்களை எடுத்துக்கோங்க. அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை. அஸ்வினி கேதுவினுடைய நட்சத்திரம், ஞானம் தொடங்கக்கூடிய ஒரு இடம்.
ம்.
ஒரு 45 வயசு வரை இவ்வளவும் அனுபவப்பட்டுட்டு அதுக்கப்புறம் சரி வாழ்க்கையில சில விஷயங்களை நம்ம முடிவெடுக்கலாம்னு சொல்லக்கூடிய இடம். பரணி சுக்கிர பகவானுடைய நட்சத்திரம், இவர்களுடைய குடும்ப வாழ்க்கையும் கலத்திர வாழ்க்கையும் சொல்லக்கூடிய நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரம் 5ஆம் இடங்கிற பூர்வ புண்ணியத்தை சொல்லக்கூடிய சூரிய பகவானுடைய நட்சத்திரம்.
நட்சத்திரம்.
ஆனா இவங்க என்ன வாங்கன்னா அந்த குடும்ப வாழ்க்கையில இந்த சின்ன வயசுல இருந்தே இவர்களை வந்து நீ இப்படி இருந்தா நான் இப்படி ஆயிடுவேன், நீ வந்து குடும்ப கௌரவத்தை காப்பாற்றணும், நீ வந்து மாமாவுக்கு பயந்து நடக்கணும், அவர் உன்னைய கட்டுப்படுத்துவார் இப்படின்னு சொல்லி ஒரு வட்டத்துக்குள்ள இவர்களை போட்டு அழுத்தம் கொடுக்கும்போது இவர்கள் என்ன ஆயிடுறாங்க, அந்த பக்குவத்திலேயே அந்த குடும்ப வாழ்க்கையிலையும் இவர்கள் ஈடுபடும் பொழுது குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடக்கூடிய மனைவி வழி உறவுகளால் அங்கேயும் ஒரு மாமா வந்துடுறாருல, அதாவது மனைவியினுடைய தகப்பனார் அல்லது கணவருடைய அந்த தகப்பனார் மாமனார் அப்படின்ற உறவுகள் மூலியமா ஒரு மன அழுத்தத்திற்கு இந்த மேஷம் ஆளாக வேண்டிய நிர்பந்தமும் வந்து விடுகிறது.
ம். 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 ஆமா. ம். வந்து விடுகிறது.
அங்கே திரும்ப போனோடனே எப்படி ஆகும்னு கேட்டீங்கன்னா, அம்மா நீ என் குடும்பத்தை நீதாம்மா காப்பாற்ற வந்த, குடும்ப கௌரவத்தை கெடுத்துடக்கூடாதுமா, நீ கோவக்கார புள்ளதான், சண்டை பக்கத்தில் கேட்டுறக்கூடாதுமான்னு சொல்லிட்டு பெண்கள் அனுபவிக்க வேண்டியது. ஆண்களை பொறுத்தவரையும் இவங்க மனைவியை ஒரு பேச்சு பேசினா கூட ஒரு படையே திரண்டு வந்து இவர்களை என்னப்பான்னு சொல்லிட்டு நிற்கக்கூடாத இடத்துல கொண்டு போய் கோர்ட்டு வழக்குன்னு நிறுத்தி ஒரு மன அழுத்தத்துக்கு ஆட்படுத்த வேண்டியது.
ம். புரியுது.
ஏன்னா மேஷம் டக்குன்னு எமோஷனல் ஆகும்போது இவர்கள் எங்கே குடும்பம் எடுத்தார்களோ அந்த குடும்ப உறுப்பினர்களாலேயே, பர்டிகுலராக மாமனார் வழி உறவுகளாலேயே மிகப்பெரிய மன அழுத்தத்திற்கு அந்த மேஷம் ஆட்படுது. அங்கே சூரியனுடைய ரோல் வந்துடுது.
சரி.
அதே போல சந்திரனுடைய ரோலும் இந்த இடத்துல வரும் பொழுது இவர்கள் மனசு உடஞ்சு போய் கௌரவம் இழக்கும் பொழுது அந்த குடும்ப வாழ்க்கையை நீடிப்பதா விட்டுட்டு போயிடுறதா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு மேஷம் அதிக நேரங்களிலே மன உளைச்சலுக்கு ஆட்படுறாங்க.
ம். இப்போ இந்த மேஷராசிக்காரவங்களாம் சரி இப்படி சுத்தி சுத்தி அடிக்குதே, நாங்க என்னதான் பண்றது, எங்களுடைய மன உளைச்சலேருந்து நாங்க எப்படி வெளியில வர்றது அப்படின்னு பார்ப்போம்.
நிச்சயமா அதாவது இவர்களுடைய மன உளைச்சலிருந்து வெளியில வர்றதுக்கு இந்த ராசியிலேயே ஒரு நுட்பமான அமைப்பு இருக்கு.
சரி.
செவ்வாய் பகவானுடைய அந்த ஆதிக்கம் இருக்கு. செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு போர்த்திறன், ஒரு வேகமான ராசி.
ம். சரி.
இவங்க வந்து தன்னுடைய உழைப்புல தன்னுடைய வேலையில அதிக ஃபோக்கஸ் எடுத்து அதிக கவனம் கொடுத்துட்டு மற்றதெல்லாம் பற்றி கவலைப்படாமல் முதல்ல தன்னுடைய பிஸியாக தன்னை வந்து ஆக்கிக்கிறது மூலியமாக முதல் இந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வரலாம்.
ம். சரி.
அப்போ வேலை பார்க்குற இடத்துலையும் பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அதை சில இறை வழிபாடுகள் மூலியமாக நீங்கள் உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு, தற்காத்துக்கிறதுக்கு வெளியில் வரலாம்.
ம். சரி.
இதெல்லாம் பண்ணும்போது மேஷம் அந்த உளவியல் சிக்கலில் இந்த சின்ன வயசுலேருந்து ஆட்பட்ட அந்த பாதிப்புகள்லேருந்து வெளியில் வருவதற்கு அற்புதமான ஸ்தலமும் இருக்குது, கோவிலும் இருக்குது.
சரி.
அந்த கோவிலில் போய் தன்னுடைய மன அழுத்தம் ஏற்படக்கூடிய அந்த நேரங்களில் ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதன் மூலியமாக, ஏன்னா மேஷனா நெருப்பு ராசி, ஜோதி ஏற்றி வழிபாடு செய்வதன் மூலியமாக மேற்கண்ட பிரச்சனையிலேருந்து வெளியில் வரலாம்.
ம்.
அப்போ என்ன சொல்கிறாங்க, அம்மை அப்பன், சிவன் அப்பன் இருக்கக்கூடிய அந்த அம்பாள் இருக்கக்கூடிய ஸ்தலங்களிலே போய் வழிபாடு செய்து அங்கே உள்ள முருகப்பெருமானை தரிசனம் செய்து நவக்கிரகங்களிலே 9 முறை வலம் வந்து அவர்களுக்கு தீபம் ஏற்றி முருகப்பெருமான் முன்னாடி தன்னுடைய கோரிக்கையை வைக்கும் பொழுது மன அழுத்தத்திலிருந்து மேஷம் வெளியில் வருவது என்பது மிக முக்கியமான ஒரு உறுதி.
சரி. ம்.
அடுத்து நெருப்பை எதை கொண்டு அணைக்க முடியும் அப்படின்னு தண்ணியை கொண்டு அணைக்க முடியும்.
தண்ணி.
அடிக்கடி கடலில் போய் நிற்பது, கடல் நீரில் குளிப்பது, கடல் நீருக்கு நான் போக முடியலன்னு சொன்னால் அதிலிருந்து கிடைக்கக்கூடிய உப்பு அதை போட்டு ஒரு தண்ணியில் கலந்து குளித்து விடு, கொஞ்சமாக போட்டு குளிச்சிட்றது.
ம். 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 சரி.
அதுக்கப்புறம் அமாவாசை பௌர்ணமி காலங்களிலே சிவஸ்தலங்களிலே சென்று தீபம் ஏற்றுவது.
ம்.
அதிகமாக எப்போல்லாம் டென்ஷன், கோபம், மன அழுத்தத்துக்கு ஆட்படுறார்களோ வெறுங்காலில் கொஞ்சம் நேரம் தண்ணியில் காலை வைக்க வேண்டியது, தண்ணீரை அதிகமாக செம்பு பாத்திரத்தில் வைத்து குடித்து வர வேண்டியது, கோவில் தீர்த்தங்களை அறிந்து வர வேண்டியது.
ம்.
இதெல்லாம் செய்யும் பொழுது மேஷம் மன அழுத்தத்தில் இருந்து வெளியில் வருவது உறுதி. அதே மாதிரி கோமுக தீர்த்தம்னு சொல்கிறாங்க.
ம். சரி.
கோவிலில் சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணும் பொழுது அந்த அபிஷேக தீர்த்தம் வரக்கூடிய இடத்தான் கோமுக தீர்த்தம்.
ம்.
அதை எடுத்து மேஷம் தலையிலே தெளித்து கொள்ளும் பொழுது அதை அருந்தி வரும் பொழுது இவர்களுடைய கோபம் என்பது குறைந்து விடுகிறது அப்படிங்கிறது இதனுடைய ஒரு நுட்பமான விஷயம்.
சரி. ம்.
அதே போல் மேசத்திலே பிறந்தவர்கள் எப்பையெல்லாம் மன கஷ்டம் இருக்குதோ, எப்பையெல்லாம் இந்த உறவுகளால் மன அழுத்தத்திற்கு நீங்கள் ஆட்படுகிறீர்களோ அப்பையெல்லாம் சண்முக கவசத்தை, கந்தசஷ்டி கவசத்தை கேட்டு வாருங்கள். மன அழுத்தத்திலிருந்து கண்டிப்பாக விடுபடுவீர்கள்.
ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, நிறைய பரிகாரம் வந்து சொல்லியிருக்கீங்க.
நிறைய.
பொதுவாக இந்த மேஷ ராசியில பிறந்தவங்க உங்க வாழ்நாள் முழுக்க பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம், அதாவது மன உளைச்சல் அப்படின்னு இருந்தாலே அதுலேருந்து வெளியில வர்றதுக்கு மன தைரியத்தை கொடுக்கக்கூடிய விஷயத்த சொன்னீங்க. அதுக்கு காரணம் சொன்னீங்க சார். மிக்க நன்றி.
நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.